Nanjil Land Promoters. நம்ம ஒரு இடமும் வீடும் விற்பனை வந்துருக்கு. இது எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா குளச்சல் திங்கள் நகர் மெயின் ரோடு, கல்லு கூட்டம். நான் மெயின் ரோடு இல்லை, இந்த மெயின் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது இந்த இடம். இந்த பாருங்க, இதுதான் வீடு, இடமும் வீடும். கிட்டத்தட்ட ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கும் வீடு. 3000 ஸ்கொயர் ஃபீட் வீடு. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னால் 25 சென்ட் இடமா மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குது.
நான் ஒரு கோடி தந்திருக்கேன். நீங்க அவனை
ஃப்ரண்ட் பாருங்கள், பார்க்கிங் டைல் எல்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. பார்க்கிங் டைல் எல்லாம் போட்டு பக்காவாக வச்சுருக்காங்க. மெயின் ரோடு என்ன இருக்குது. வீட்டு உள்பக்கம் பார்ப்போமா? ஒரு பெரிய ஹால், நல்ல விசாலமான hall. Sorry, sit out main road பேஸில். அடுத்த ஒரு ஹாலு, முன்ன ஒரு ரூமு. இது கொஞ்சம் சின்ன ரூமு. இது வந்து சின்ன ரூமு. இதில் கரண்ட் இல்லாதனால வெளிச்சம் கம்மி. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு காமன் டாய்லெட்டு, இந்த பக்கம் ஒரு ரூமு, இதில் ஒரு ரூம். கீழே வந்து 3 பெட்ரூமும், அப்புறமா இங்கே ஒரு டைனிங் ரூமும், அப்புறம் ஒரு விசாலமான கிச்சன். அடுத்த வீட்டு பின்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொன்னால் ஒரு காமன் பாத்ரூம் வச்சுருக்காங்க. ஒன்று பாத்ரூம், 2 பாத்ரூம் இருக்குது. 2 பாத்ரூம். அடுத்தது வந்து பின்பக்கம் ஏரியா, ஒரு நிறைய ஏரியா ஃப்ரீயாக இருக்குது. இதெல்லாம் இங்கே உள்ளதான். 25 சென்ட் இடம் உண்டு. மெயின் ரோட்டில் 25 சென்ட் இடம். குளச்சல் திங்கள் சந்தை மெயின் ரோட்டில் இவ்வளோ பெரிய இடம் கிடைக்கிது ரொம்ப ரேரு. 25 சென்ட் இடம் மெயின் ரோட்டில். அதுவும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட் வீடு. நல்ல ஒரு லக்ஸரியான வீடு.
வீடியோ எடுக்க நடத்துங்க ஜம்மு.
இது வீட்டுக்கு ஒரு பக்கம், வீட்டுக்கு மேற்கு பக்கம் நல்ல ஸ்பேஸ் உண்டு.
ஆமாம்,
வேண்டாம்,
வேண்டாம்.
நம்ம இடத்தோட இந்த பக்கம் நமக்கு பின்பக்கம் வரணுன்னா கூட ஒரு 4.5 அடி பாதை இருக்குது. முன்ன வீடு ரோடு பேஸில் இருந்தாலும் நம்ம இடத்தோட வீட்டோட பின்பக்கம் வரணும்னா 4.5 அடி பாதை இருக்குது. பாதை வழியாட்டம் வந்துடலாம். அது பாத அவகாசம் நமக்கு உண்டு.
எல்லாம் ஈட்டி கம்மினா எஸ்டேட்டோட ஈட்டி.
ஹால் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஹால். அடுத்து நம்ம மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு போகிறோம். கரண்ட் இல்லை, அதனால கொஞ்சம் வெளிச்சம் கம்மி.
கரண்ட் இல்லைன்னா சூப்பராக.
பெரிய ஒரு ஹாலு, ஒரு 22க்கு 20, 22க்கு 22 இருக்கும்
20 20 கூட 20 22.
ஹாலு. ஹாலில் ரெண்டு பாத்ரூம், ஹாலில் ரெண்டு பாத்ரூம் இருக்குது. அடுத்து ரெண்டு ரூம் இருக்கு பாருங்க. அவ்வளோ பெரிய ரூமு, பெரிய ரூமு. ரூம் பார்த்தீங்கன்னா 11க்கு 20 சைஸில் ரெண்டு ரூமு. கபோர்டு ஒர்க்கெல்லாம் முடிச்சிருக்காங்க. இங்கேயும் ஒரு டைனிங் ஏரியா மாதிரி ஒரு சின்ன ஏரியா வச்சுருக்காங்க. இங்கே கபோர்டு ஒர்க்கு. அடுத்து ஓப்பன் டெரஸ். ஓப்பன் டெரஸ் கொஞ்சம் தான். இது ஓப்பன் டெரஸ். இப்படி ஒரு வியூவில் ஒரு வீடு கிடைக்கிறது பெரிய விஷயம்தான். மணல் மெயின் ரோட்டில் ஒரு 25 சென்ட் இடமும் கிட்டத்தட்ட 3000 ஸ்கொயர் ஃபீட் வீடு. இந்த பாருங்க, மெயின் ரோடு பேஸ்லேயே தான் இருக்குது. தேவைப்படுவோர் கான்டாக்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.